உங்களோட நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்தது. தாவா பணியில எப்படி நம்மளையும் வந்து இன்வால்வ் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டே இருந்தவங்க, இதெல்லாம் நம்மளால முடியாது, நம்ம படிக்கல, நம்ம வந்து ஆலிம் இல்ல, ஒரு இது இல்ல, மௌலவியா இருக்கலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு நிறைய வந்து ஒரு இன்ஃபார்ம் கொடுத்தீங்க. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து.
போட்டியில வந்து குர்ஆனுடைய விளக்கங்கள் வந்து ஆஹ் நல்லா ஆழமா புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்துச்சு. இந்த போட்டியில வந்து நாங்க வந்து பரிசில்களை பெறணும் என்ற எண்ணத்துல வந்திருந்தாலும் ஆஹ் இந்த தவ்வா இதுல நடந்த உம் தர்பியா கிளாஸ், அந்த காணொளிகள், அதன் மூலமா எங்களோட எண்ணங்கள் வந்து அல்லாஹ்வுக்காக வந்து மாற்றப்பட்டுச்சு. மேலும் குர்ஆன் தஃப் குர்ஆன் வாசிக்கும் போது நபிமார்களோட கதைகள் நிறைய இடம் பெற்றுச்சு. அதுல வந்து நபிமார்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், அவங்க அந்த சோதனையில இருந்து வெளியாகிறதுக்கு என்ன மாதிரி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாங்களோ அதை வந்து எங்களோட வாழ்க்கையில வந்து அஹ் எடுத்து நடக்கக்கூடியதா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், நான் எதிர்பார்த்து இது வரைக்கும் ஜாயின் ஆகின போட்டிகள்ல வித்தியாசமான ஒரு போட்டியா இருந்துச்சு. நிறைய குர்ஆனுடனான உறவை வந்து ஆழமான ஒரு உறவுல ஈடுபடுத்தணுன்ற ஒரு தூண்டுதலா இருந்துச்சு. அதுலயும் வந்து தர்பியா நிகழ்ச்சிகள், தர்பியா நிகழ்ச்சியிலையும் வந்து அதுல ரெண்டு தலைப்புகள் என்ன மூணு தலைப்புமே கவரக்கூடிய தலைப்புகளா இருந்துச்சு. அதுல முதலாவதா எந்த ஒரு செயலையும் வந்து அல்லாஹுக்காக இஹ்லாஸோட செய்யணுன்றது. அடுத்து வந்து தொடரட்டும் கல்வி பயணம், இஸ்லாத்தின் வளர்ச்சியும் நமது முயற்சியும் என்ற தலைப்புகள் வந்து இந்த உலக கல்வி, ரெண்டு உலகத்துக்கான மறுமை கல்வின்றதுல இந்த உலக கல்வியை வந்து தாவாவுக்காக அல்லாஹுக்காக எப்படி நாங்க பயன்படுத்தலும்ன்றது ஒரு ஆசையும் ஆர்வத்தையும் அந்த துறையில ஈடுபடுத்தவும் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக குர்ஆனையும் ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சுன்னாவையும் வந்து எப்படி ஆழமா படிச்சோணும் ஒரு ஆர்வத்தையும் படிக்கிறதுக்கான ஒரு தூண்டுதலாகவும் இருந்துச்சு.
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது இதுதான் ஃபஸ்ட் டைம். அல்லாஹ் வந்து நாடுனவங்களுக்கு மர் மட்டும்தான் மார்க்க கல்வியை கொடுப்பான். அந்த வகையில் அந்த வகையில் என்னையும் அல்லாஹ் சூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது மாஷா அல்லாஹ் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதுவும் இல்லாமல் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நீங்கள் நடத்துறீங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. என் ஃப்ரெண்டோட ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு யதார்த்தமாக உள்ளே ஜாயின் பண்ணது தான். ஆனால் ஃப்ரெண்டுக்கு உள்ளே வர முடியலை. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறத விட எவ்வளோ நன்மைகள் அடைஞ்சிருக்கோன்றதை நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த போட்டியில அடைஞ்சு கொண்ட நன்மை நான் ரெண்டு. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவது குர்ஆனை அந்த வாசிக்கணும்ன்ற அந்த நீயத்து வந்து குர்ஆன் அந்த வாசிக்கணும்ன்ற வந்து அதை ஒரு ஒழுங்கு முறைப்படி வந்து தொடர்ச்சியா வாசிக்கக்கூடியதே இருந்துச்சு. அடுத்தது வந்து சாதாரணமா ஒரு மேலோட்டமாக நாங்க வாசிக்காம அந்த கருத்து அந்த தார அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கணும்ன்ற அடிப்படையில அதை கொஞ்சம் உணர்ந்து சரியா அவதானமா கவனமா வாசிக்கக்கூடியதாக இருந்துச்சு. இது ஒரு நன்மை.
எல்லாமே நல்லா படிச்சேன். ஆனால் ஒரே மனசுக்குள்ள கவலை, இந்த குர்ஆன் இன்னும் நான் ஃபுல்லா பார்க்கலே, இன்னும் படிச்சலேன்னு சொல்லி. ஆனால் ஒரு டைம் கிடைச்ச டைமுக்கு கொஞ்சம் தஃசீர் பாக்கிய. ஆனால் இந்த இந்த போட்டியில பங்கு பெற்றினதுக்கு பிறகு அந்த இந்த முன்ன சகோதரர் சொன்ன மாதிரி என்னை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்து படு விடை கொடுக்கணும் அந்த எண்ணத்துல இருந்தாலும் அந்த நல்லா பா வாசிப்படு அது வந்து மனசுக்கு சரியான சந்தோஷம். நிறைய நான் மார்க் பண்ணி மார்க் பண்ணி எங்கட அந்த அந்த உஸ்தாத் சொன்ன மாதிரி பென்சில் ஒன்று எடுத்து ஜாயா சர்க்கிள் பண்ணி மார்க் பண்ணி நிறைய பாயிண்ட் பண்ணி வச்சிருச்சு. அந்த முந்தித்த காலத்துல ரஹ்மான் இந்த வாக்கியா அந்த மாதிரி சின்ன சூறாகள் அப்படி எடுத்து தான் தப்சீர் பார்த்துச்சு. ஆனால் இப்படி முன்னுக்கு இப்ப இப்ப பத்து ஜூஸ் மட்டும் எனக்கு பார்த்துப்பட்ட இந்த நோம்புல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்களே குர்ஆன் ஒரு நாள் ஒரு நாள் யூடியூப் அப்படி போடுறதால எனக்கு பத்து ஜூஸ் பாட்டு சரியான சந்தோஷம். நீங்களும் உங்களோட மெசேஜ் வரங்காட்டியும் நான் பார்த்து கொண்டே நிச்சய இந்த கேள்வி எனக்கு தெரியா சொல்லி எல்லா டைமையும் ஒதுக்கி தராவியா எல்லாம் எல்லாம் செஞ்சிட்டு இதுக்காக என்ன டைம் ஒதுக்கினக்கு சந்தோஷம். நான் நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் இன்னும் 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 நாங்க எதிர்பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
என்ன? ஆ சரி.
இன்னும் இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
ஓ பார்த்துட்டேன்.
நோன்பு வைத்தும் நீங்க சொன்ன மாதிரி தஃசீர் அதுகளில் வேர்ட் பை வேர்ட் தஃசீர் என்ன படிச்சுக்கிறதுக்கு ஆசை. அந்த தஃசீர் அந்த கிளாஸுகளையும் எங்களையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த போட்டியில வெண்டோ இல்லையோ எனக்கு வெண்ட மாதிரி ஒரு ஃபீல் தான் இப்ப இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நேத்து கியாமுல்லைல உங்களை எல்லாரையும் நான் துவா செஞ்சேன். எல்லாருக்கும் நான் துவா கேட்டேன். குர்ஆன்.
ஆர்வமா இருந்துச்சு. இந்த குரானை படிக்கும்போது வந்து அல்லாஹ் ஒவ்வொரு வசனத்திலையும் அல்லாஹ் என்ன சொல் எழுதி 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 வச்சுட்டு படிச்ச சந்தோஷமா இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்க்கும்போது இந்த குரானே நம்மளுக்கு போதுமானது. வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் அதை தூக்கி போட்டுட்டு அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ்வுடைய வேதம் நம்ம கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறதுக்கு நல்ல ஒரு இது நம்மளுக்கு அல்லாஹ் குரானை தந்திருக்காங்கிறது அல்ஹம்துலில்லாஹ் நல்ல உணர்வுபூர்வமா இருந்துச்சு. இது வந்து இந்த ரமலானோட நீங்க நிறுத்தக்கூடாதுன்னு எங்களுக்கு ஆர்வமா இருக்கு.
ஸ்ரீலங்கா. எனக்கு இது மூலமா கிடைச்ச பயன்களை பார்த்த மனுஷன்னா தர்ஜுமாவோட இமோஷனலி கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு, அல்ஹம்துலில்லா. அண்ட் ஆஸ் அ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டாக எனக்கு morning eight to five thirty வரைக்குமே ஃபுல் லெக்சர்ஸ் இருக்கும். ஸோ டைம் மேனேஜ் பண்ணி இதை செய்யறது கடும் கஷ்டமா இருந்துச்சு. இருந்த போதிலும் ஓகே, இதை நான் எப்படியும் செய்யணும் என்ற ஒரு ஒரு ஹோப், ஒரு இன்டென்ஷன் எனக்குள்ள இருந்துச்சு, ஒரு ஹலாலான இன்டென்ஷன். அது மூலமா நான் செஞ்சேன். அதே மாதிரி எனக்கு உண்மையிலேயே சொல்ல போகணும்னு சொன்னா கடும் கனெக்ட் ஆகிச்சு. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. லாஸ்ட் ரமதானோட கம்பேர் பண்ணக்குள்ள இது வந்து கடும் ஒரு பெஸ்டான யூஸ்ஃபுல்லான ஒரு ரமதானாக இருந்துச்சு. அதுக்கு ரீசன் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்த நீங்க எல்லாரும் தான். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க கிடைச்சிச்சு. இன்னும் இன்னும் இதே மாதிரி செய்யணுமென்று ஆசையாயிக்குது.
இந்த அளவுக்கு குர்ஆன்ல ஓதுனதும் இந்த த- உங்க நிகழ்ச்சியை கேட்டது எல்லாம் எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு.
என்னுடைய பேர் வந்து ஹைருனிசா. இப்போ முன்ன வந்து நந்தகுமாரி. நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஒரு போட்டினா இதுதான் முதல் போட்டி. அல்ஹம்துலில்லா. இதுல வந்து நான் கத்துக்கொண்ட விஷயம், நான் குரானை கூடிய சீக்கிரம் அல்லாஹ் எனக்கு அருள் செய்ததால நான் படிச்சு குரானை கத்துக்கிட்டேன். குரானை நல்லா ஓதுவேன். ஆனா தமிழ் பொருள் உணர்ந்து பொருள் வாசிப்பேன். ஆனாலும் அதை ஆழமா பொருள் உணர்ந்து வாசிக்கக்கூடிய அந்த பண்பு எனக்கு கிடைக்கல. ஆனா இந்த போட்டியின் மூலமாக அல்ஹம்துலில்லா, பாரக்கல்லாஹு ஃபீ குல்லுஹும் இன்ஷா அல்லாஹ், இந்த போட்டியினூடாக இந்த பொருள்களை உணர்ந்து அஹ் இப்படிதான் ரொம்ப இமோஷனலா அந்த அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான் அப்படின்னு உள்ள புகுந்து ஆராய்ந்து அந்த பொருள் பொருளை நம்ம வந்து ஓதக்கூடியவர்களாக நமக்கு வந்து மாற்றி தந்திருக்கிறான். சோ அதனால இந்த இந்த போட்டியின் மூலமாக நான் கத்துக்கொண்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஆஹ் ஜஸ்ட் தர்ஜுமா பாக்குறது, ஜஸ்ட் குரானை ஓதுறது மாத்திரம் இல்லாம அதை ஜஸ்ட் நம்ம வந்து நார்மலா தர்ஜுமா பாக்குறது மட்டும் இல்லாம அதை என்ன சொல்லுறான் அப்படின்றத நம்ம வந்து ஆராயணும். இப்ப போட்டியில வந்து கேள்வி வந்து தந்திருப்பீங்க, ஆஹ் ஒரு சிம்பிளான ஒரு வேர்ட்ஸ்ல கேள்வி தந்திருப்பீங்க. ஆனா அந்த நம்ம குரான்ல பார்த்தோம்னா அந்த பொருள் அதே பொருள் தான், ஆனா வேற ஒரு சொல்லுல இருக்கும். அப்படி இருக்கும் போது அப்ப நம்ம வந்து எல்லாம் இலகுவா எடுத்துக்கொள்ள முடியாது இந்த குரானுடைய தர்ஜுமாவை. சோ அதனால நான் வந்து நிறைய கத்துக்கிட்டேன். நம்ம நிறைய ஒரு வசனத்தை நாலு தடவை அஞ்சு தடவை பார்த்தாலும் அதுல பொருளை நம்ம ஆழமா நம்ம சிந்திக்கணும். இந்த போட்டி மிகவும் மிகவும் அருமையா இருந்துச்சு.
தமிழ்ல நான் இது வரைக்கும் படிச்சதில்ல. ஆனா இதை செய்யக்கொள்ள எனக்கு நல்லா மனசுக்கு திருப்தி ஆகுது. உங்களுடைய யூடியூப் காணொலியாலும் எனக்கு நல்லா பயனுள்ளதா இருந்துச்சு.
நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கும் எத்தி வைக்கணுங்கிறக்காண்டி நாங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் குரூப் ஓப்பன் பண்ணி அந்த விஷயங்களை நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம். அதுதான் நாங்கள் இதில் கற்றுக்கிட்ட விஷயம்.
முதல்ல இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ரமலானை மிகவும் ரூஹானியமாக்கியது என்றே கூற வேண்டும். மிகவும் சந்தோஷமா இருந்தேன். குர்ஆனை மிகவும் ஆழமாக படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டது. தல்பியா நிகழ்ச்சி எல்லாம் பிரயோசனமாக இருந்தது. முதலில் இந்த குழு உள்ள அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ். உங்களோட பணி மேன்மேலும் தொடர நான் அல்லாஹ்வை பிரார்த்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
திருமணத்துக்கு முன் எனக்கு வந்து மொழிபெயர்ப்ப வாசிக்கிற ஒரு பழக்கம் இருந்த, ஆனா திருமணத்துக்கு பிறகு அந்த பழக்கம் கைவிட்டு போனேன். இந்த போட்டியின் மூலமாக நான் மொழிபெயர்ப்பு வாசிக்கிற நேரம் கொஞ்சம் சத்தமாகத்தான் வாசிச்சேன். அப்ப என்னோட பிள்ளைகளும் உட்கார்ந்து அவங்க பக்கத்துல விளையாடிட்டு தான் இருப்பாங்க. ஆனா இது காது கொடுக்குறேன்னு எனக்கு தெரியா. நான் வாசிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் சில கேள்விகள் கேட்பாங்க. அப்போ எனக்குள்ளே ஒரு ஒரு குற்ற உணர்வு மாதிரி ஏற்பட்டுச்சு, நான் இதை தொடர்ந்து செஞ்சிருக்கலாமே அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் நோன்புக்கு பிறகும் குர்ஆனை மொழிபெயர்ப்பை வாசிக்கணும்னு தொடர்ச்சியா வாசிக்கணும்னு நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
அதாவது நீங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வியில நம்ம பதில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஜுசுல இருந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து அந்த கேள்விக்கான பதிலை தேடுற வரைக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு அஹ், படிப்பினைகளாகட்டும் ஒவ்வொரு விஷயங்களை படிக்கும்போது அல்லாஹ் வந்து நமக்கே அந்த போதனைகளை நமக்கே சொல்லக்கூடிய மாதிரி எனக்கே சொன்ன மாதிரி ஒரு அஹ், உள்ளூர் உள்ளூர் உள்ளுக்குள்ள ஒரு அந்த ஒரு அச்சம், அந்த அல்லாஹ் பத்தின ஒரு அச்சம் எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. இந்த கே- இந்த நிகழ்ச்சி மூலமா எனக்கு கிடைச்ச படிப்பினை அதுதான்.
நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நோட்ஸ் எடுப்பேன். நோட்ஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாம எங்க அம்மாவும் அவங்களும் கேட்பாங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயம் கேட்டு அவங்களுக்கும் அவ்வளோ பிடிச்சி போச்சு. எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி உங்களோட அந்த நிகழ்ச்சி. அதனால எங்களுக்கு வந்து மன உறுதியும் மன வலிமையும் ரொம்ப ரொம்ப அதிகமாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மார்க் அறிஞரும் ஒவ்வொரு குரான் வசனம் வச்சு அழகான முறையில ஒரு சின்ன பிள்ளைக்கு சொன்னா எப்படி புரியுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அல்ஹம்.
நான் ஒரு மார்க்க கல்வி கற்ற ஒரு ஆலிம். ஆஹ் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல புரோசனங்களை அடைந்திருக்கின்றேன். ஆஹ் அதில் எனக்கு ஏற்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை நான் இங்கு பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அதாவது இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதானுக்கு பின்னால் ஆஹ் சூரத்து ஃபாத்திஹாவிலிருந்து, அதாவது ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு ஆயத்தை எடுத்து அதற்கு தமிழாக்கம் செய்து ஆஹ் அதற்கான விரிவுரையும் பதிவிட்டு பின்பு அந்த ஆயத்தில் ஏதாவது அக்கீதா சம்பந்தமான கொள்கை சம்பந்தமான ஏதாவது இருந்தால் அதையும், அல்லது ஃபிக்ஹ் சம்பந்தமான மார்க்க அந்த சம்பந்தமான ஏதாவது விஷயம் இருந்தால், எது இப்படி எந்த விஷயம் அந்த ஆயத்தில் இருக்கின்றதோ அந்த அதை ஆய்வு செய்து அதை முத்தாலா செய்து அதை ஒவ்வொரு சமூக வலைத்தளத்திலும் பதிவிட்டு பின்பு அதை ஒரு புத்தகமாக எழுதி அதை வெளியிடலாம் என்ற ஆசை என்னிடத்தில் வந்திருக்கின்றது.
இந்த உங்களோட தர்பியா நிகழ்ச்சியை பார்க்குற அளவுக்கு யூடியூப் வசதியும் இல்லை, தர்ஜுமாவை ஓதி தெரிஞ்சு கொள்ற அளவுக்கு தர்ஜுமா குரானும் இல்லை எனக்கு. இந்த நிகழ்ச்சியை நான் அல்லாட பாதையை அல்லாட நல்ல இதை அடைஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக எல்லாமே இரவலாக பெற்றுத்தான் நான் இன்ன வரைக்கும் செய்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு போகிற எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தர்ஜுமா குரானை நான் எப்படியாவது அறிவுபூர்வமா வாங்கி அதை விளங்கிக்கிடணுங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள வளர்ந்திருக்குது.
நாம வந்து நல்லுணர்ச்சி பெற மாட்டீங்களா, ஆராய மாட்டீங்களா அல்லாஹ் கேட்கும்போது அதை நம்ம மொழியில படிக்கும்போது தான் அதை நாம செய்ய முடியும். அதை நான் கண்கூடா பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய விஷயங்கள் வந்து சொல்லாத விஷயங்களே இல்லை குர்ஆன்ல. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி நாமளும் ஒவ்வொரு நாளும் பொருளை பார்த்து நாம வாழ்க்கையில அதை கொண்டு வரணும். மெயினா ஒவ்வொரு ஆயத்தை அப்படி முடிவு பண்ணிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எந்த விஷயமா இருந்தாலுமோ அதை நம்ம எதை விட்டு கொடுக்க வேண்டிய வந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் சொன்னதை கட்டுப்பட்டு நடக்குன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமா எனக்கு ஒரு பெரிய படிப்பினை கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ்.
குரான்ட குரான்ட தமிழாக்கத்தை வாசிக்கும் போது அல்லாவோட பேசுற மாதிரி நபி அவங்களோட வாழ்க்கையில நாங்களும் ஐ ஈந்தா எப்படி நடந்திருக்கும் அந்த உணர்வு பூர்வமா அந்த அல்லாவோட ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்க போக்கல மனதளவுல அந்த உள்ளட்சத்தோட அந்த கேட்கறதுக்குரிய பாக்கியத்தை அல்லா தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். பயன்கள் இருந்தாலும் சரி எல்லா விஷயமுமே சொல்றதுக்கு நீங்க செஞ்ச இந்த பணி வந்து சும்மா லேசான ஒரு விஷயம் இல்ல. இலங்கை முழு உலகத்திலே கூடிய முஸ்லிம்களுக்குமான ஒரு வாய்ப்பு. உண்மையிலே அல்லாஹ் தாலா கிட்ட உங்களுக்கு இதுக்கான பெரிய ஒரு பெரிய ஒரு கூலிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னு சொன்னா இதுல இருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நன்மை அடைஞ்சிக்கிறாங்க. அதுக்கான கூலி இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுக்கும் தான் உங்களோட புள்ள குட்டிக்கும் தான் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அல்லாஹ் தருவான். ஆஹ் அது மட்டும் இல்லாம இதால நாங்க மிச்சம் நாங்க நன்மை இதாக்கினோம். இந்த நேரத்துல எங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தை வருதில்லை, அந்த அளவு நாங்க நாங்க வாயால பேசல, மனப்பூர்வமா கல்பால தான் பேசுறோம். அதுக்கு சுற்றி அல்ஹம்துலில்லாஹ் உங்க எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா இதுக்கான பரக்கத் செய்யணும். இது வெறுமனே சல்லிக்காகவோ போட்டியில அந்த பரிசுக்காகவோ ஸ்டார்டிங்க்கு அந்த கிஃப்ட் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட்ல நீங்க சொன்னதெல்லாம் பேசினதுக்கு போறோம் இல்ல, அந்த விட இதுல நாங்க முயற்சி செஞ்சு அல்லாவோட எங்க நெருக்கம் கூடும், நாங்க அல்லாவோட சேர்ந்து இருப்போம். அந்த எங்க இந்த ரமலானை வந்து மிச்சம் எங்களுக்கு சிறப்பாகிறதுக்கு நீங்க உதவி செஞ்சீங்க. உண்மையிலே இதுக்கான நற்கூலி வந்து இன்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் தாலா உங்க அனைவருக்கும் தரணும். ஒவ்வொருத்தரும் இதுக்கான பங்கெடுத்து அவ்வளவு பேருக்கும் இதுக்கான நன்மை உண்மையிலே சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அல்லாஹ் தாலா அடுத்த வருடங்கள் மேலும் மேலும் இன்னும் இன்னும் சிறப்பா செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா அவங்களுக்கு எல்லா விதத்திலுமே பரக்கத் செய்யணும்னு நாங்க துவா செஞ்சுக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்ததாக ஃபாத்திமா நஸ்மியா, இது உங்களுக்கான நேரம். ஃபாத்திமா நஸ்மியா, ஃபாத்திமா நஸ்மியா, இது உங்களுக்கான நேரம். ஆம், அடுத்ததாக M J Fathima Rifna, M J Fathima Rifna.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதான் நான் முதல் தடவை வந்து இந்த போட்டியில பங்கு பற்றுறது.
வலைக்கும்.
வந்து எங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து எங்களோட சகோதரி இந்த லிங்க் அனுப்பி வச்சா, ஆனா எனக்கு மட்டும்தான் அதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் எப்பவும் அல் குர்ஆன்.
எனக்கு வந்துட்டு நோம்புக்கு முதல் ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தேன். எக்டோபிக் பிரெக்னன்சியால வந்துட்டு ஃபைவ் இயர்ஸுக்கு பிறகு பேபி கிடைச்சும் எனக்கு வந்துட்டு அப்படி ஆயினேன். இப்போ அப்படி கஷ்டமா இருக்கோட்டால ஒரு வசனம் நான் வாசிச்சேன். அல்லாஹ் வந்துட்டு உங்களோட கருவுல இருக்கிறதையும் அறிவான், அதாவது பூரண சிசுவாதாரத்தையும் அவன் தான் அறிவான். இடையில வந்துகிட்டு வந்துட்டு இந்த கரு கலையிடத்தையும் வந்துட்டு அல்லாஹ் அறிஞ்சவன். யார் பொறுமையா இருக்காலோ அவங்களுக்கு வந்துட்டு கூலி இருக்குன்னு சொன்னோடனே நான் அந்த வசனத்தை வாசிச்சு ஒரு அரை மணி நேரம் கூட அவ்வளவு அழுது இருப்பேன். அப்ப அதுக்கு பிறகு ஓகே, நம்ம இதை பத்தி கவலைப்படப்பட, இது அல்லாஹ் செஞ்சதாண்டு பொருந்திக்கிற அந்த மனப்பாங்கு வந்துச்சு. முடிச்சிட்டு ஹரம்ல இருந்து அந்த ரீட் பண்ணி அந்த பயானை கேட்டு நான் அந்த ஆன்சர் அடிச்சு போட்டு போன சந்தர்ப்பம் இருக்கேன். அந்த அளவுக்கு அந்த ஆர்வமும் அந்த இதை ஒன்றையும் மிஸ் பண்ணிடப்படான்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் ஆஹ் இருபது கேள்விக்கும் பதில் அடிச்சேன்.
ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருந்துச்சு. எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல.
ஒவ்வொரு நேரமும் குரான் படிக்கணும், தமிழ் படிக்கணும்னு நினைச்சு எடுப்பேன். ஆனா நேரம் காணாது. இது தமிழை படிக்கும் போது நம்ம அரபு படிக்காம விட்டுருவோமோ அப்படிங்கிறதுலே விட்டுருவேன், படிக்க மாட்டேன். அந்த தடவை நம்ம பத்து ஜூஸை படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப இதுக்கு யார் யார் காரணமா இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.
ஆஹ் நானும் அந்த இஸ்லாத்தை பத்தி படிச்சிருக்கிறேன். ஆனா இப்படி இவ்வளோ டீப்பா அல் குர்ஆனை தர்ஜுமா பார்த்து வாசிச்சு அப்படி அப்படியெல்லாம் இல்லை, சும்மா மேலோட்டமா படிச்சு மாஷா அல்லாஹ்னு நல்ல பெஸ்டான வேலை வந்து ஆஹ் அல் குர்ஆனை ஆராயறதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு.
இந்த யூனிவர்சிட்டி மாணவர்கள் அவ்வளோ அவங்களோட வந்து வேலைகளுக்கு மத்தியில் வந்து இதை எடுத்து நடத்துறது வந்து எங்களுக்கு வந்து மே இன்னும் வீட்டுக்குள்ள நாங்கள் சும்மா இருந்துட்டு நேரம் வீணாக்குறோமே, இந்த பிள்ளைகள் வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்களேன்றது வந்து மிச்சம் தூண்டுதல் எனக்கு தந்தது.